என்னது இருக்கு, அந்த பக்கம் பயங்கரமா கிளம்புற ஸ்டார்டிங் பிளான்.
அந்த ஒரு லேசர்
ஃபோனில் சாப்பிட்டு சாயந்தரம் உட்காந்துருவோம் நம்ம.
கைஸ், வழக்கம் போல இன்னைக்கு ஒரு பையனை கிட்னாப் பண்ணியாச்சு. தம்பி வர்றான்.
Hello friends, welcome to fishing Benit. Guys, நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் மண்டபன் ஒரு fishing ஸ்பாட்லாம் இருக்கேன். இந்த fishing ஸ்பாட்டில் நிறைய anglers வந்து fishing பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டீமை கூப்பிட்டு நம்மளும் fishing பண்ண போகலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போன 5 பேருக்குமே ஆளுக்கு ஒரு குரூப்பர் மாட்டுச்சு. ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சுற்றி பாருங்கள், தண்ணி ரொம்ப காமாக இருந்தது. இங்கே fishing பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இந்த ட்ரிப்பில் என்ன fishing டேக்கிள் நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். மெயினாக நான் இப்போ இந்த ஸ்பாட்டில் டார்கெட் பண்ணுறது குரூப்பர், எம்ஜே, பாராமுண்டி, ஸோ அந்த மாதிரி ஃபிஷ் தான் நான் டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா கல் ஓரத்தில் அந்த ஃபிஷ் தான் நிறைய நிற்கும். கைஸ், இந்த மாதிரி கல் ஓரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப எப்போவுமே ட்ராக்கை கொஞ்சம் டைட்டாகவே வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குரூப்பர் எதுவும் அடிச்சு அப்படின்னா சடனாக கல்லுக்குள்ளே போய் நம்ம பிரைடை அத்துட்டு போயிடும். ஸோ டைட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷை நம்ம ஈஸியாக லேண்ட் பண்ணிடலாம். கைஸ், இந்த காஸ்டிங்கில் எனக்கு ஃபிஷ் ஹூக் ஆயிரும். எப்படி எனக்கு ஹூக் ஆச்சு, நான் அதை எப்படி லேண்ட் பண்ணேன் அப்படின்னு கிளியராக பாருங்கள். இந்த fishing லூரோட நேம் பார்த்தீங்கன்னா தண்டர்பாரா. இதில் நான் சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது பியூர் ஒயிட்டாக இருக்கிறப்ப எனக்கு Fish எதுவுமே ஸ்ட்ரைக் ஆகலை.
First fish of the day.
ஸோ லைட்டாக ஆரஞ்சு கலர் ஸ்டிக்கர் நான் அதில் ஒட்டியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபிஷ் இந்த லூரில் எனக்கு மாட்டியிருக்கு. கைஸ், இந்த ஸ்பாட்டோட நேம் எனக்கு முதல்ல எனக்கு கரெக்டாக தெரியல. பட் ஆனால் எனக்கு நான் இப்போ வாய்ஸ் ஓவரில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன் மண்டபம்னு சொல்லிட்டு.
கைஸ், மண்டபம் ஸ்பாட் நேம் எனக்கு கரெக்டாக தெரில, மண்டபம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபிஷ் இன்னைக்கு நல்ல சைஸ்.
1 kg நெருங்கிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி கூட தான் இருக்கலாம். இப்போமா என்ன பிடிச்சிங்க? அது 1 கிலோ தான் இருக்கும்.
எதுக்கு பிடிச்சிச்சு?
தண்டர் பாரா
அப்படியா? நான் தண்டர் போடலான்னு தான் போகிறேன், அதுக்கு தான் கேட்கேன்.
போடு. தண்டர் பாரா ஆக்ஷன் நல்லா இருக்குல்ல.
இது எப்படி இருக்குது? வாங்கி அப்படியே வச்சுருக்கேன்.
இது ஊழிக்கு இருந்தால் அடிப்பான். ஊழி தான் வாங்கியிருக்கேன்.
இது
கைஸ், என் கூட வந்திருந்த எல்லா ஆங்கிலருமே ஃபிஷ் பிளான் பண்ணியிருந்தாங்க.
சிறப்பு தானே?
பட் ஆனால் எல்லாரோடைய வீடியோ என்னால் எடுக்க முடியல.
சிறப்பு தானே இது?
ஆமாம் சார்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்பாட்லேருந்து நாங்கள் fishing பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ மைக்கேல் பிடிச்சிட்டு வர்றப்ப எடுத்த வீடியோ தான் என்கிட்ட இருந்தது. ஸோ அதை மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இறங்குறதுக்கு வைக்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். மூக்கியர்கள் எப்படி இருக்கும்?
எவ்வளோ?
பார்த்து இறங்குங்க.
கண்டிப்பாக தம்பி, நல்ல நல்ல சொல்றியா?
கைஸ், Thoothukudi பக்கத்தில் நான் எவ்வளவோ ஸ்டார்கள் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டார்கள் நான் பார்த்ததில்லை.
நன்றி தம்பி, நன்றி தம்பி.
ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஞ்சரான ஸ்பாட்டு. நம்ம சப்போஸ் தனியாக போனோம் அப்படின்னா கல்லுக்குள்ளே எதுல விழுந்துட்டோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஆளை கூப்பிட்டா கூட கேட்காது. ஏன்னா அவ்வளோ டேஞ்சரான ஸ்பாட்டு. நீங்கள் யாரும் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட ஆளை கூட்டு போங்க.
பிராண்ட்
ஃப்ரெண்ட்ஸ், அலப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
திருப்பிக்கோ.
என்ன திருப்பிக்கணும்?
திருப்பினா இங்கே இன்ஜின் தெரியும்ல.
அப்படி சிம்பிள் பண்ணுமா?
பண்ண முடியாது பிரான். அலப்பற சோட்டே பிரான். ஓன்னு சொல்லுங்க பிரான். எல்லா நிறைய ஊழல் எடுத்து பிரான். ஓ.
வழக்கம் போல இன்னைக்கு ஒரு பையனை கிட்னாப் பண்ணியாச்சு. தம்பி வர்றா, கடத்த போறோம் இல்ல, உன்னை கடத்திட்டு போயிட்டு இருக்கோம்.
பிளான் போட்டு கொடுத்தது மோகன் தான்.
பின்னாடி பாரு,
நான் தான் பிளான் போட்டு கொடுத்தேன்.
பிளான்
விட்டுருங்கண்ணா.
பின்னாடி பின்னாடி பாரு, எல்லாமே கிட்னாப் பாய்ஸ் தான்.
போட்டு கொடுத்தது வந்து ஆமா, கிட்னாப் பாய்ஸ்
எல்லாருமே
எல்லாருமே கிட்னாப்.
என்ன தெரிஞ்ச பையன்தான், அதை தூக்கின்னு வந்துட்டோங்க நாங்கள்.
எல்லாருமே மூடிக்கோங்க. தம்பி உன்னை கிட்னாப் பண்ணிட்டோம்.
எப்படியாவது தூக்கின்னு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் தூக்கின்னு வந்தோங்கன்னு தெரியக்கூடாதுண்ணா வெளியே.
யோ வாங்கம்மா. சாயந்தரம்லாம் அடிக்குதானே.
அப்படியா?
எனக்கு மீன் இப்போ அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய அடிக்குதுண்ணே.
சாயந்தரம் வந்துருக்கலாம்ல. அப்போ
இப்போ இல்லை, சாப்பிட்டு சாயந்தரம் உட்காந்துருவானே தானே.
இது இங்கிட்டு இருக்கு. தனுஷ்கோடி போயிட்டு தான் ஒரு கூடவாவது தூக்கிருக்கலாம். நல்லா போய் வீட்டில்
தனுஷ்கோடி போமா அப்போ?
போமா என்னண்ணே எவ்வளோ 160 கிலோமீட்டர் வந்தாச்சு.
விளக்கு மாதிரி புதுசு விடுறதுக்கா?
இப்போ மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு அங்கே மறுபடியும் வருவா.
இன்னும் 25 கிலோமீட்டர் தான்.
சாப்பிட்டு சத்தம் காட்டாம நல்லா போட்டு தூங்கிட்டு தனுஷ்கோடி அட்டன் பண்ணிட்டு போயிடுவோம்.
நான் ஓகே,
எனக்கும் ஓகே தான்.
உங்களுக்கு.
கைஸ், இந்த மாதிரி ஒரு fishing ட்ரிப் போகிறப்ப நமக்கு மீன் மாட்டுதோ இல்லையோ, பட் ஆனால் ஒரு ஃபேமிலியாக நாங்கள் ஒன்றா போகிறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
Thanks sir.
இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends, bye bye.